நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். யார் தமிழர்? யார் யாரெல்லாம் தமிழர்? தமிழ்நாட்டுக்குள்ள வாழ்ந்துகிட்டு பல பேர் தமிழிலே இதை கேள்வியை கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ்நாட்டுல யார் யார் தமிழர் அப்படின்னு தேடுற சூழ்நிலைக்கு அரசியல் நகர்ந்துட்டு இருக்கு. தமிழரெல்லாம் என்னங்க தமிழர், தமிழர் வந்து ஆட்சி பண்ணிட்டா நாடு சரியாயிருமா, தமிழர்னா சாதி வெறி பிடிச்சவங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற கூட்டங்களும் இணையதளங்கள்ல தனியா வந்திருக்குது. இதையெல்லாம் தாண்டி தமிழை ஆட்சி பண்ணா மட்டும் என்ன ஆயிர போகுது, எல்லாரும் நல்லவங்க ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு பேசுற அறிவு ஜீவிகளையும் சில பேர் இணையதளத்துல பார்க்க முடியுது. இதெல்லாத்தையும் தாண்டி தமிழை ஆட்சி பண்ணா ஆடு மேய்க்க சொல்லுவான், மாடு மேய்க்க சொல்லுவான், அப்புறம் மொழியும்பா, அதுக்கப்புறம் சிற்பக்கலைகளுக்கு போங்கம்மா, வேற என்னையா இருக்குது தமிழ்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசுற அறிவு ஜீவிகளும் இணையதளங்கள்ல இருக்காங்க. இதெல்லாம் ஏன் வருது? தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் அப்படின்ற கேட்ட வார்த்தையால வந்தது. தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்றது தப்பா? தப்பாங்க. உண்மையிலே அது தப்புதான் அப்படின்னு ஒரு கூட்டம் பேசிக்கிட்டே தெரியுது. அதுக்கு ஒரு உதாரணத்தை உங்களுக்கு போடுறேன். அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தமிழர் யார், திராவிடர் யார் உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். இது திராவிடர்கள் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்கிற பகுதிகளுடைய தேடல்களின் தொகுப்பு. பாருங்க, யார் திராவிடர் தெரியட்டும்.
சீட்டு தரலையா ஓட்டு போடாத, நம்ம ஆளுக்கு சீட்டு தர வரைக்கும் அவனுக்கு ஓட்டு போடாத, தேர்தலை புறக்கணிச்சிரு. நம்ம இல்லாம ஆண்டிப்பட்டி தொகுதியில ஒருத்தன் ஜெயிக்கவே முடியாது. கிட்டத்தட்ட ஆண்டிப்பட்டி 138 கிராமம் இருக்கு. அதுல 40 கிராமங்கள்ல நம்ம கம்யூனிட்டி மட்டும் இருக்கு. அங்கங்க கலந்து வசிக்கிறாங்க. கண்டிப்பான முறையில தேனி மாவட்டத்திலே கண்டிப்பான முறையில கண்டிப்பான முறையில தேனி மாவட்டத்துல தென் மாவட்டத்திலே நம்ம தான். பாத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாவே தலித் சமூகத்துக்கு அடுத்து பரவலாக எல்லா தொகுதியிலையும் ஓட்டு வங்கி வச்சிருக்க சமூகம் நாயுடு சமூகம், நாயக்கர் சமூகம், தெலுங்கு பேசக்கூடிய ரெட்டியார் செட்டியார் சமூகம் தான் கண்டிப்பான முறையில. இதை நான் எங்க வேணா அந்த அடுத்து சொல்லுவேன். நீங்களாம் சொல்லுவானுங்க 992ல இல்ல சென்சஸ்ல ஓடி 5% இருக்கம்பாங்க. நான் சென்சஸ் நான் சொல்றேன் 48% இருக்காங்க. நான் என்ன கரெக்டா சொல்றாரு, 48% இருக்கும். கண்டிப்பான முறையில தமிழகத்தில யார் ஆட்சி அமைக்க வேண்டும், யார் தோக்கணும்னு முடிவு பண்ற சாதியாக இந்த தெலுங்கு சமூகம் இருக்கணும். அதை
பார்த்தீங்களா? யார் திராவிடர் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? இவர்களே திராவிடர்கள். இவர் தமிழர் இல்லை என்றால் எவர் தமிழர் அப்படின்னு தன்னை கன்னடர்னு சொன்னவருக்காக புத்தகம் எழுதுனாங்கல்ல, அவங்க திராவிடர். இப்ப பேசுற நபர் சுத்த தமிழ்ல பேசினாரு. ஆனா தெலுங்கு சமுதாயம் தன்னை அடையாளப்படுத்திக்கிறாரு. நாயுடு, நாயக்கர், ரெட்டி, அருந்ததியர் இப்படி எல்லா சாதியிலும் சேர்த்துக்கிறாப்புல. தன்னை தெலுங்குன்னு சொல்லிக்கிறாரு, ஆனா சுத்த தமிழ்ல பேசுறாரு. இவர்கள் தான் தமிழ்நாட்டை தமிழர் ஆளணும்னு சொல்லும் பொழுது தமிழிலேயே யார் தமிழன், யார் யாரெல்லாம் தமிழன், தமிழ்நாட்டுக்குள்ள இருப்பவன் தமிழனா, எப்பயிலிருந்து தமிழ்நாட்டுல தமிழன் இருப்பவன் தமிழன், இந்திய சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கிறவன் தமிழனா, அப்படி அப்படி குண்டக்க மண்டக்க வந்து குறுக்கு குறுக்க கேள்விகளை கேட்டு நடிப்பாங்க.
அப்படியே தமிழ்ல பேசுவாங்க. வீட்டுக்குள்ளார எவனரா பவுனரா அண்ணையா ஏம் சிப்ஸ்னாரு அப்படின்னு இன்னும் பல வார்த்தைகளை பேசிக்கிட்டே போவாங்க. இதே தமிழன் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு சாதியை பயன்படுத்துங்க அப்படின்னு சொன்னா குடிதேச கோமாளிங்க பாருங்க, மூத்திர டெஸ்ட் பண்றாங்க, லேப்ல வச்சு மூத்திர டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளவு குரூரமான எண்ணத்தோட இங்க வாழ்றாங்க பாருங்க. தமிழன் யார் அப்படின்ற கேள்விய தமிழிலேயே முன்வைக்கிறான். தமிழ்நாட்டுல வாழ்றவங்களும் தமிழனா அப்படின்ற கேள்வியை நம்ம கேட்டோம்னா, அப்ப தமிழ் பேசுற எல்லோரும் தமிழன் தானுங்க அப்படின்னு ஒருத்தன் வந்துருவான். வெளியே போகும்போது தெலுங்குக்காரெல்லாம் ஒண்ணு குடிக்கிறதான். நாங்க 40% மேல இருக்கிறோம், தெலுங்கு மொழியிலே எங்களுக்கு படிக்கிறதுக்கான பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுங்க, எங்களுக்கான தேர்வுகள் அரசு தேர்வுகளை தெலுங்கு மொழியிலே எழுதுவோம், தமிழ்நாட்டின் அரசு வேலைகளை செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு போராட்டம் பண்றான். எங்க? ஆந்திராவில இல்ல, உங்க சொந்த ஊர்ல கிடையாது. எங்க போராட்டம் பண்றாங்க? தெலுங்கானால கிடையாது, தமிழ்நாட்டுக்குள்ள. தமிழ்நாட்டின் அரசு வேலைகள் தெலுங்குகளுக்கு கொடுங்கன்னு போராட்டம் பண்றான். போராட்டத்துல தமிழ்லே பேசுறான். இந்த கூட்டம் தான் தமிழ்நாட்டுல வந்து என்ன செய்யுதுன்னா, யாரு தமிழன், யார் யாரெல்லாம் தமிழன்னு கேக்குது. திருப்பதியில இருக்க சாமியை கும்பிடுறதுக்கு ராஜபக்சே வர்றான். அவன் என்ன சொல்றான்னா, இதை குலதெய்வம்னு சொல்றான். இங்க இருக்கிற பல பேர் திருப்பதி போனா திருப்பம்னு ஏறிக்கிட்டு போறான், ஊருக்குள்ள ஒரு சாமி இல்லாத மாதிரிக்க. ஏன்? அவனுக்கு குலதெய்வம் சரி, இங்க இருக்கிற பரதேசிகளுக்கு அதிகம் குலதெய்வம் ஆகுது. கேட்டா பதில் இல்லை. அதுக்கு ஒரு கட்டுக்கதை அவுத்து வச்சிருக்கிறானுங்க. ஏங்க அது முருக கடவுள் தாங்க, அப்படி டிசைன் இப்படி இருந்ததை மாத்தி போட்டாங்க அப்படிங்கிறான். ஊர் முழுக்க அத்தனை காளியம்மன் கோயில், அத்தனை மாரியம்மன் கோயில் இருக்குது, அத்தனை சுடலமான அத்தனை கருப்பசாமி கோயில் இருக்கு, ஊர் முழுக்க முருகன் கோயில் இருக்கு. இங்க ஒரு பேரும் போகல. இவன் இங்க இருந்து ஏறிக்கிட்டு அங்க போற, அங்க இருக்கிற தெலுங்கு எவனை வந்து இங்க இருக்கிற முருகனை கும்பிட்ட மாதிரி தெரியல, இங்க இருக்கிற காளியம்மனை கும்பிட்ட மாதிரி தெரியல. அப்படி இங்கிருந்து திருப்பதி ஏறிட்டு போறவன் யாரா இருக்கும்? திருப்பதி போனா திருப்பம்னு சொல்றவன் யாரா இருக்கும்? தேடிக்கங்க. இவர்கள் எல்லோரும் தான் திராவிடர்கள். தன்னுடைய குலதெய்வமா இருக்கிற ஜக்கம்மாவை கும்பிடுறாங்க, தெரிஞ்சுக்கிடுங்க. சின்ன சின்ன தகவல்களை உங்கள்கிட்ட சொல்றேன், நீங்க கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. Connecting the dots. ஒரு சின்ன சம்பவத்தை வச்சு நாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறப்ப கூட ஒருத்தர் வருவான், தமிழ்நாட்டை தமிழை ஆண்டா என்னங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டை தமிழன் ஏன் ஆளணும்னு கேட்பான். அப்படி கேட்கறவன பொலேர் ரெண்டுல செவுட்டுல விடுங்க, வீட்டுக்கு போய் வேற மொழி பேசுறவங்க தெரிஞ்சு போயிடும், தெரிஞ்சிடும். தமிழை யாருன்னு கண்டுபிடிக்கிறது சாதியை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குன்னு சொல்லுங்க. உடனே சொல்லுவான், குடிதேச கோமாளிங்க நீங்க, நீங்க பிஜேபியின் கைக்கூலிங்க, ஆரிய பார்ப்பனின் அடிமை அடிவருடியா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவான். சரிடா, அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிறப்போ சாதி பாக்குறியா, அல்லது வேற எதுக்கெல்லாம் சாதி பாக்குறீங்களா? நீங்க பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிற சாதி பார்த்து அதெல்லாம் அண்ணையா, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அண்ணையா, எங்களுக்குள்ள இருக்கோம்.
அப்ப நீ சாதி பார்த்து எல்லாம் பண்ணா கரெக்டு. ஏன் உங்க தெலுங்குக்குள்ள ஒன்னா போய் பேசி பண்ணிக்கிறீங்க, வெளியே தமிழ் பேசுறீங்க, வீட்டுக்குள்ள தெலுங்கு பேசுறீங்க. ஆனா இதுவே இங்க இருக்கிற நாடாரோ இங்க இருக்கிற தேவரோ இங்க இருக்கிற கவுண்டரோ பார்த்துட்டா சாதி பாக்குறான், தமிழ்னால உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி பாக்குறாங்க அப்படின்னு சொல்றது. இவங்க என்ன போய் எல்லாரும் ஒரு ஈக்குவலா சாதி வச்சிருக்கிற மாதிரியே மத்தவன் பூரா மேலுகளை வச்சிருக்கிற மாதிரி பேசி போடுறது. இதுக்கு நடுவுல ஒருத்தர் கொண்டு போட்டுறாங்க. யாரு? பெரியார் மட்டும் இல்லைன்னா, எங்க பெரியாருங்கிற மாபெரும் மனிதர் மட்டும் இல்லைன்னா நாம எல்லாரும் படிக்காத கூமுட்டைகளா இருந்திருப்போங்க, நாம எல்லாரும் ஆரிய பார்ப்பனனுக்கு கால் கழுவிட்டு இருந்திருப்போங்க, ஆரிய பார்ப்பனனுக்கு கீழே இருந்திருப்போங்கன்ற. ஏண்டா இருந்திருக்கிறது பூரா நீங்க தான்டா, இருந்திருக்கிற பூரா நீங்க தான். அங்கிருந்து பஞ்சம் முளைக்கு வந்து நீங்க வரும்போதே பார்ப்பனனை கூட்டு வந்துட்டீங்க, அவனுக்கு அடிமையா இருந்திருக்கிறீங்க. இங்க இருக்கிறவன் பாண்டிய மன்னன் இங்க குடவரை கோயில்கள் கட்டி வச்சிருந்திருக்கான், இங்க மிகப்பெரிய சிற்பங்களை வடிச்சிருந்திருக்கான். நீங்க பஞ்சம் முளைக்க பாலைவனத்துல இருந்து வந்த மாதிரி இந்த நாட்டுக்கு வந்திருக்கீங்க. திருட்டு தோணி ஏறி ஆரிய பார்ப்பனை வந்து அவனை கூட சேர்த்து கூட்டு வந்திருக்கிறீங்க. அவன் கொண்டு வந்த சாமியா இருக்கிற அவன் இஸ்ரேல் பாலத்துல இருந்து பஞ்சம் முளைக்கு வரும்போது சாமியை கொண்டு வந்து அந்த சாமியை நீங்க கும்பிட்டு தெரியும் உங்க குலதெய்வம்னுட்டு. ஆனா எங்ககிட்ட என்ன பேசுறீங்கன்னா சாதிகள் இடஒதுக்கீடை பாக்குறீங்க, சாதியை பாக்குறீங்க அப்படின்றது. எப்பயாவது இந்த திராவிடன் அப்படின்னு பேசுற கூட்டம் எப்பயாவது முருகன் கோயிலுக்கு இருக்குமா? ஆனா திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலுக்கு போவோம். அத்திவரதர் 40 வருஷம் இருக்கும் தண்ணியில படுத்து கிடப்பாரு. 40 வருஷம் தண்ணியிலே செத்து போயிடாங்க அந்த ஆளு. 40 வருஷத்துக்கு ஒரு மேல வராரு. அந்த சாமியை பாக்குறது திருட்டுத்தனமா டிக்கெட் போட்டு போகும். கேட்டா கடவுளே இல்லைங்கன்னு சொல்லுவோம். வீட்டுக்குள்ளார வேற மொழி பேசும். இந்த அத்திவரதரை பார்க்க தமிழை எவனும் போகலையே, எந்த தமிழனும் வருஷக்கிட்டு நிக்கலையே. யோசிச்சுக்கிடுங்க. இப்படி பல செய்திகளை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க தேடி பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு இடம் கனெக்ட் ஆகுங்க. அவர்கள் எல்லோரும் வேற மொழி பேசக்கூடியவங்க, வெளியில் தமிழ் பேசுகிறார்கள். நாம வெளியிலும் தமிழ் பேசுறோம், வீட்டுக்குள்ளேயும் தமிழ் பேசுறோம். தமிழ்நாட்டை தமிழ ஆளணும்னு கேட்கிறோம். இது அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்குது. ஏன் இடைஞ்சலா இருக்குது? தமிழகத்தில் இருக்கிற அரசு வேலைவாய்ப்புகளை அபகரிச்சுக்கிட்டாங்க, தமிழகத்தினுடைய ஆட்சியை அபகரிச்சுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட விஜயநகரத்தினுடைய ஆட்சி தொடர்ந்து இருக்கிறத உறுதி செய்யறாங்க. அதுக்கு என்ன விலையினாலும் கொடுப்பாங்க, அதுக்கு என்ன விலையினாலும் கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் தான் ராஜபக்சே மூலமா நடத்தப்பட்ட விஷயம். அங்கிருக்கிறவன் வந்து இங்க வந்து என் குலதெய்வம்ங்கிறான். அங்க ஊர்ல கோவில் இல்லையா? அங்க கருப்பசாமி கோயில் இல்லையா? அங்க மாடன் கோயில் இல்லையா? ஏன் அங்க மாரியம்மன் கோயில் இல்லையா? அங்க இசக்கியம்மன் கோயில், எத்தனை கோயில் இருந்திருக்குது? அங்க முருகன் கோயில் இல்லையா? எத்தனை கோயில் அடிச்சிருக்கா ராஜபக்சே? ஏன் இங்க வந்தா? புத்த பிக்குகள் நடக்கிறத நடத்துறத கொலைகளை நடத்துறதா பேசுனாங்க. புத்த பிக்குகள், புத்த மதமும் நமக்கு ரத்த மதம் தான், புத்த மதமும் ஆகாத மதம் தான். அதை ஒரு கூட்டம் இங்க ஆதரிச்சு பேசுது. இதுக்கு முன்னாடி பார்ப்பனர் வர்றதுக்கு நாமெல்லாம் புத்த பிக்குகளா இருந்தாங்க, நாமெல்லாம் புத்த மதத்தை பின்பற்றுறாங்க அப்படின்னு ஒரு குரூப் வண்டியை உருட்டும். அந்த குறிப்பா அந்த குரூப்புகள் எங்க இருக்குன்னு பார்த்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே கரெக்டா இருக்கும். நல்லா கவனிச்சு பாருங்க.
சரி, நம்ம தாய்மொழியில கேட்டா அது நீங்க என்ன பார்ப்பன மாதிரியே பேசுறீங்க, RSS சித்தாந்த மாதிரியே பேசுறீங்கம்பா. புத்தா எப்படா நம்ம ஊருக்கு வந்தா? யார் அவன் குலதெய்வமா? எங்கிருந்து வந்தாங்க? இப்ப சீரடி சாய்பாபா கூட்டம் தூக்கிட்டு வருது இல்ல, அதே மாதிரி ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இதே புத்த மதத்தை இலங்கையில பின்பற்றா, தாய்லாந்துல பின்பற்றா, மியன்மார்ல பின்பற்றா. இலங்கையில இருக்கிற அதே புத்த மதம் அமைதியை போதிக்கிறதா சொன்ன புத்த மதம் பல பேரை கொண்டு இருக்குது. நீயும் அதே வழிபடுற, இங்க புத்த மத கோவில் கட்டணுங்கிற, அதை ஆதரிச்சு கொடி நாட்டுற, அதை ஆதரிச்சிருக்கிற கூட்டணி கரெக்டா வந்து திமுகவா இருக்குது. திமுக இருக்கிற பல பேர் தெலுங்குகளா இருக்கிறீங்க, வெளியே தமிழ் பேசுறீங்க, வீட்டுக்குள்ள வேற மொழி பேசுறீங்க. இப்படி தேடிக்கிட்டே போனீங்கன்னா ஒரு உண்மை புரியும், அவர்கள் திராவிடர்கள். இங்க என்ன சொல்லுவாங்க? பகுத்தறிந்த தமிழனே திராவிடன் அப்படின்னு பேசுவான். பேசுறதுக்கு மீசியை முறுக்கிட்டு 10 பேர் உட்காந்துருப்பா, ஒரு 50 கேமரா வச்சு எடுப்பாங்க. நிகழ்ச்சி நடத்துறவன் வேற மொழிக்காரனா இருப்பான், அதை எடுக்கிற வேற மொழிக்காரனா இருப்பான், அதை ப்ரொடியூஸ் பண்ற வேற மொழிக்காரனா இருப்பான், இவன் பேசுறதெல்லாம் புத்தகம் எழுதி போடுறவன் வேற மொழிக்காரனா இருப்பான். அதை படிக்கிறதுக்கு முட்டாள் தமிழன் இருக்கேன், அதை கேட்டுக்கிறதுக்கு முட்டாள் தமிழன் இருக்கேன். பகுத்தறிந்த தமிழனே திராவிடன்பா. பகுத்தறிந்த தமிழனே திராவிடன்னா எதை பகுத்தறிஞ்சாங்க? இவன் தமிழனா, தெலுங்கனா, கன்னடனா, மலையாளியா? இவன் தமிழன் இல்லை, இதை தவிர்த்து வேற மொழிக்காரன், ஆனா தமிழ் பேசுறான், அப்ப நம்ம திராவிடன். அதை பகுத்தறிறான் பாரு, அந்த பகுத்தறிவு தான் நம்மளால பேசிட்டு இருக்காங்க. நம்மள்ட்ட என்ன சொல்லியிருக்காங்க? இறை மறுப்பு பகுத்தறிவுன்னு பேசிட்டாங்க. இந்த இறை மறுப்பு பகுத்தறிவுன்னு பேசின பல பேர் எவனுமே இறை மறுப்பு வச்சுக்கலங்க. இந்த இறை மறுப்பு, சாதிய மறுப்பு, அதுதான் திராவிடம் சொன்னாங்க இல்ல. இவன் எல்லா பேரும் அவன் சாதியில தான் பொண்ணு கட்டினான். அவனவன் குலதெய்வத்துக்கு கரெக்டா போனான், நேரா திருப்பதிக்கு போனான், அத்திவரதர் கோயிலுக்கு கரெக்டா போனான், அவனவன் கரெக்டா சாமி கும்பிட்டான். அப்ப இந்த இறை மறுப்புங்கிறதுல பொய் இருக்குது, சாதிய மறுப்புங்கிறதுலயும் பொய் இருக்குது. அவனுக்குள்ள ஏற்றத்தாலும் வச்சிருக்கிறான். துப்புரவு பணிக்கு தனி சாதியை வச்சிருக்கிறான், இன்னமும் வச்சிருக்கிறான். அப்போ இதுவும் பொய். அப்ப என்ன பகுத்தறிஞ்சாங்க? வீட்டுக்குள்ள என்ன மொழி பேசுற, வெளியே என்ன மொழி பேசுற, நாம ரெண்டு பேரும் ஒண்ணு இல்லைங்கிறத பகுத்தறிஞ்சாங்க. இதுக்கு பேர் தான் திராவிடம். இன்னமும் தெரிஞ்சுக்க முடியலன்னா ரொம்ப கஷ்டம். தமிழ்நாட்டை தமிழர் ஆளணுங்கிறது தான் தமிழர்களுடைய விருப்பம். இதை நிறைவேற்றுறதும் நிறைவேற்றாததும் உங்களுடைய விருப்பம். நன்றி.